ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்தி தீபா சீரியலில் தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி வந்து அபிராமி பக்கத்தில் உட்காந்துருக்குறாங்க. அபிராமி வந்து எப்போவுமே தீபாவோட நினப்பாவே இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ கார்த்தி வந்து அவங்க வந்து கண் கலங்கி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. தீபா என்ன ஆனாங்கன்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. சரவணன் என்னன்னா தீபா வந்து உயிரோடே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் கண்டிப்பாக தீபாவுக்கு எதுவுமே ஆபத்து நடந்திருக்காது, எப்படியும் என்னை தேடி தீபா ஒரு நாள் கண்டிப்பாக வருவா அப்படின்னு கார்த்தி வந்து அவங்க பாட்டுக்கு அவங்க நினச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து அங்கேருந்து அவங்க கிளம்புறாங்க. கிளம்பும்போது இங்கே பார்த்தோம்னா ஐஸ்வர்யா தான் காட்டுறாங்க. மற்ற எல்லாருமே தூங்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஐஸ்வர்யா நினைக்கிறாங்க, இந்த கார்த்தி என்ன எதுவுமே சொல்லாமல் அமுக்கரையாக உட்காந்துட்டு இருக்கிறான், சரவணனும் எதுவும் எப்படியும் கண்டிப்பாக சொல்லியிருப்பாரு, தீபா பற்றின என்ன நடந்தது ஒரு விஷயமும் தெரிய மாட்டுக்கு, ஆனால் தீபா வந்து கண்டிப்பாக உயிரோட வந்துடக்கூடாது, அப்படி மட்டும் வந்துட்டா அவ்வளோதான், நான் தான் வந்து அவளை கீழே தள்ளி விட்டேன்னு சொல்லிட்டு உண்மை எல்லாத்துக்கும் சொல்லிட்டான்னா அவ்வளோதான், வேலை முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. சரி நம்ம கார்த்திகிட்ட கேட்கலாம் அப்படின்ட்டு கார்த்திகிட்ட வந்து கேட்குறாங்க. கார்த்தி கொஞ்சம் நில்லுங்க, உங்ககிட்ட பேசணும் அப்படிங்கும்போது என்கிட்ட என்ன பேச போறீங்க அப்படின்னு கார்த்தி கேட்குறாங்க. இல்லை கார்த்தி, தீபாவை பற்றி எது கேட்டாலும் நீங்கள் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க, தீபாவை பற்றின உண்மையை சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. எந்த உண்மையை சொல்ல சொல்றீங்க அப்படின்னு கார்த்தி கேட்கும்போது, இல்லை கார்த்தி, தீபா, ரம்யா, ரியா இவங்க மூணுருமே போனாங்க, அதுக்கப்புறமா இவங்க மூணுருக்கு என்ன ஆச்சுன்னு ஒரு தகவலும் இல்லை, நீங்கள் தான் வந்து சரவணங்கிட்ட வந்து பேசிட்டு இருக்கிறீங்க, அப்போ கண்டிப்பாக வந்து அவர் சொல்லியிருப்பார்ல இவங்க மூணுருக்கு என்ன நடந்துச்சுன்னு, அந்த உண்மையை சொல்லுங்க, எதுவுமே நீங்கள் சொல்லாமல் இருந்தீங்கன்னா என்னன்னு நினைக்கிறதுக்கு அப்படிங்கும்போது நீங்கள் என்னன்னாலும் நினச்சிக்கோங்க அப்படிங்கிறாங்க. என்ன கார்த்தி பட்டும் படாமல் பேசிட்டு இருக்கிறீங்க, தீபாவுக்கு என்ன நடந்துச்சுன்னு நான் கேட்கக்கூடாதா, ஏன் எனக்கு அந்த உரிமை இல்லை அப்படிங்கும்போது உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது, ஆனால் தீபாவை பற்றின இப்போ எதுவுமே என்கிட்ட கேட்காதீங்க அப்படிங்கிறாங்க. என்ன கார்த்தி இந்த மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு இருக்காரு, அவ உயிரோட இல்லை அப்படின்னு சொல்லிட்டாருன்னா நம்ம ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம், நம்ம நினைச்சது எல்லாமே நடந்துரும், ஆனா எதுவுமே சொல்லாம இருக்கிறாரு, என்ன பண்றதுக்கு அப்படின்னு ஐஸ்வர்யா நினைக்கிறாங்க. அப்ப கார்த்தி அவங்க பாட்டுக்கு போகவும் என்ன அந்த கார்த்தி எதுவுமே கேட்டா ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா வந்து ரொம்பவே குழப்பத்தோடையும் பயத்தோடயும் இருந்துட்டு இருக்கிறாங்க. தீபா மட்டும் உயிரோட வந்துட்டான்னா அவ்வளவுதான், நம்ம கதையே முடிஞ்சு போச்சுது, அவ கண்டிப்பா உயிரோட வரவே கூடாது அப்படின்னு ஐஸ்வர்யா வந்து அவங்க சாமி கிட்ட நினைச்சு அவங்க வேண்டிட்டு இருக்கிறாங்க. கடவுளே நீ தான்ப்பா என்னை காப்பாற்றணும், நீ எப்பவும் போலயே என்னை கைவிட்டுருவியே, அது மாதிரி கைவிட்டுறாத, இந்த ஒரு விஷயத்துல நீ என்னை காப்பாத்து அப்படின்னு ஐஸ்வர்யா நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி வந்து கார் எடுத்துட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டே இருக்கிறாங்க. தீபா பத்தின நினைப்புலயே அவங்க போயிட்டு இருக்கிறாங்க. தீபா வந்து என் மேல எவ்வளவு பிரியமா இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா உண்மையில சொல்ல போனா அவங்கள நான் ரொம்பவே லவ் பண்ணுனேன், ஆனா அதை நான் வெளிக்காட்ட தவறிட்டேன்னு, அவங்களும் எப்படியாவது நான் லவ் பண்றேன்னு சொல்லிட்டு சொல்ல வச்சிடலான்னு சொல்லி என்னெல்லாம் முயற்சி எடுத்தாங்க. நான் எல்லாமே கல்யாணம் முடிஞ்சிடட்டும், முடிஞ்சதுக்கு அப்புறமா அவங்களுக்கு பெரிய ஒரு சர்ப்ரைஸாக காட்டணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா எல்லாமே வந்து முடிஞ்சு போச்சுது, இப்படி நடந்து போச்சுது அப்படின்னு தீபா பத்தின நினைப்புலயே அவங்க வந்து காரை ஓட்டிட்டு இருக்கிறாங்க. அப்போ பார்த்தோம்னா எதிர்க்கு வந்து ஒரு பொண்ணு வந்து அவங்களும் ஸ்பீடாக ஓடி வராங்க. கார்த்தியும் கவனிக்காதனால அந்த பொண்ணு வந்து கார்ல வந்து விழுந்துடவும் விழுந்த ஸ்பீடுலேயே அவங்க மயக்கம் மட்டும் விழுந்துருந்தாங்க. இதை கொஞ்சமும் எதிர்பார்க்காத கார்த்தி வந்து அவங்க காரை நிறுத்திட்டு அவங்க ஓடி வராங்க.
ஓடி வந்து அந்த பொண்ணை பார்க்குறாங்க. பார்த்தோம்னா தீபா மாதிரி இருக்குது. ஆனால் அவங்க மாடல் ட்ரெஸ்லாம் போட்டிருக்கிறாங்க. கையில் பார்த்தோம்னா விளங்க மாட்டிருக்குது. இதை பார்த்ததுமே வந்து கார்த்தி வந்து தீபா தீபான்னு சொல்லிட்டு அவங்க கூப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த பொண்ணு வந்து மயக்கத்தில் இருந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு கார்த்திக் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இது என்னது, தீபா வந்து மாடல் ட்ரெஸ் போட்டிருக்கிறா, அது மட்டும் இல்லாமல் கையில் விலங்கு வேறு இருக்குது, என்ன நடக்குன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவங்க போலீஸ்காரங்க வர மாதிரிக்கு சவுண்டு கேட்குது. இதை பார்த்ததுமே வந்து கார்த்தி வந்து தீபா வந்து அவங்க கூப்பிட்டுட்டே இருக்கிறாங்க. ஆனாலும் அவங்க மயக்கத்தில் இருக்கிறனால கார்ல வந்து தீபாவை ஏற்றிக்கிட்டு அவங்க பாட்டுக்கு வீட்டுக்கு போயிருந்தாங்க. ஏன்னா போலீஸ்காரங்க பார்த்தாங்கன்னா தீபா வந்து கையில விலங்கு இருக்குது, என்ன நடந்துச்சுன்னு ஒண்ணுமே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க பாத்திரக்கூடாது அப்படின்னு அவங்க தீபாவை அழைச்சிட்டு நேராக பார்த்தோம்னா அவங்க வீட்டுக்கு வந்திருந்தாங்க. தீபா வந்து மயக்கத்துல இருக்கிறாங்க. அப்போ வந்து கார்த்தி வந்து அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்ததுமே தண்ணிலாம் தெளிச்சு அவங்க எழுப்புறாங்க. ஆனா வந்து அவங்க எந்திக்கவே இல்லை. சரி, அவங்க வந்து ஏதோ மயக்கத்துல இருக்கிறாங்க, நம்ம காலையில வரைக்கும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லவும் கார்த்தி வந்து அவங்க தீபாவையே பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்ன நடந்துச்சுன்னு ஒண்ணுமே தெரியல. ஆனா அவங்க கையில வர விளங்க மாட்டி இருக்குது. போலீஸ்காரங்க வேற இவங்களை இவளை வந்து துரத்திட்டு வந்தாங்க. என்ன நடந்துச்சுன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது, கண் முழிச்சாதான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி நினைக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா காலையில விடிஞ்சிருது. விடிஞ்சதுமே கார்த்திக்கு வந்து ஒரு ஃபோன் வருது. அப்ப யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா ஆனந்த் தான் ஃபோன் பண்றாங்க. எங்க கார்த்தி இருக்கிற அப்படின்னு சொல்லும் போது நான் வீட்டில தான் இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. என்னாச்சு ஆனந்த் அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அம்மா வந்து ரொம்பவே வந்து கிரிட்டிக்கலா இருக்கிறாங்க, டாக்டர் வந்து உடனே ஒன்று பார்க்கணும்னு சொன்னாரு. அது மட்டும் இல்ல, தீபா வந்தா மட்டும்தான் அம்மாவை காப்பாற்ற முடியும், இல்லைன்னா அம்மா நம்மளை விட்டு போயிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்ப கார்த்தி சொல்றாங்க, என்ன நான் சொல்லிட்டு இருக்கிறேன் அப்படிங்கும்போது ஆமா அம்மா வந்து மூச்சோடவே திணறிட்டு இருக்கிறாங்க, டாக்டர் வந்து எதுவுமே செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டாரு, அவங்க எப்பவுமே வந்து தீபாவோட நினைவுலே தான் இருந்துட்டு இருக்கிறாங்க, அதனால எப்படியாவது நீ தீபாவை அழைச்சிட்டு வந்துரு, தீபாவுக்கு என்னாச்சுன்னு கேட்டா அதுவும் நீ சொல்ல மாட்டிருக்கிற, உண்மையை சொல்லு, தீபாவுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லும் போது அப்ப கார்த்தி சொல்லியிருந்தாங்க, தீபாவுக்கு ஒன்றும் ஆகலைன்னா தீபா நம்ம கூட தான் இருக்கிறா அப்படின்றதாங்க. இது கிட்டத்துமே ஆனந்த் ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன கார்த்தி சொல்ற அப்படிங்கும்போது ஆமா தீபா நம்ம கூட தான் வந்துட்டா, தீபாவை நான் கண்டுபிடிச்சிட்டேன், கொஞ்ச நேரத்துல தீபாவோட அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வரேன், ஆனா தீபாவை கிடைச்சதோ நான் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து தீபாவோட வரக்கூடிய விஷயமோ யாருக்குமே தெரிய வேண்டாம் அப்படிங்கிறாங்க. ஏண்டா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் சொல்றதை கேளு, நீ யாருக்கிட்டுமே சொன்னு சொல்ல வேண்டாம், நான் தீபாவோட வாரேன் அப்படின்னு சொல்லவும் சரி கார்த்தி நீ சீக்கிரமா வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் வந்து ஃபோனை வச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து தீபா வந்து மயக்கத்துல இருந்து அவங்க எந்திக்கிறாங்க. எந்திரிச்சுமே பாக்குறாங்க, நான் எங்க இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாக்குறவும் கார்த்தி வந்து அங்க நிக்கிறாங்க. என்ன தீபா உங்களுக்கு என்ன நடந்துச்சுது, ஏன் உங்க கையில விலங்கு மாட்டி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ அவங்க வந்து முழிச்சிட்டு இருக்கிறாங்க. நீங்க யாரு சார், நான் எதுக்காக இந்த வீட்டுக்கு வந்திருக்கிறேன், எனக்கு என்ன நடந்துச்சு, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டுக்கு, நீங்க என்னன்னா என்ன தீபா தீபான்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கிறீங்க, என் பேர் ஒன்றும் தீபா கிடையாது கீதா அப்படிங்கிறாங்க. இதை சொன்னதுமே கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன தீபா நீங்க இந்த மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க, நீங்க என்னுடைய தீபா, உங்களுக்கு எனக்கு கல்யாணம் நடந்துச்சுதுல, என்ன இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கிறீங்க, இது வந்து நீங்க புகுந்த வீடு, நீங்க ஏன் இங்க வந்ததை பார்த்துட்டு யாரோ ஒரு வீட்டுக்கு வந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு என்னதான் நடந்துச்சு, உங்க கையில எதுக்காக விலங்க மாட்டி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது நீங்க நேற்றுக்கு நைட்டு ஓடி வந்தீங்க, நானும் வந்து கவனிக்காமல் வந்துட்டேன். அதனால வந்து நீங்கள் வந்து காரில் வந்து மோதிட்டீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எந்திரிக்கவே இல்லை, நீங்கள் மயக்கத்தில் இருந்தீங்க. அதனால தான் நான் உங்களை அங்கே தூக்கிட்டு வந்தேன். நீங்கள் என்னுடைய தீபா தானே அப்படின்னு வந்து கார்த்தி சொல்லும் போது, என்ன சார் நீங்கள் திரும்ப திரும்ப அப்படியே சொல்லிட்டு இருக்கிறீங்க, நான் ஒன்றும் தீபா கிடையாது, என் பேர் கீதா அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே தீபா கார்த்திக் வந்து ஒன்றுமே புரிய மாட்டுக்கு, நீங்கள் யாரு நீங்கள் யாருன்னு சொல்லுங்க அப்படிங்கும்போது அப்போ அவங்க சொல்கிறாங்க, நான் வந்து பணத்துக்காக வந்து பிக் பாக்கெட் அடிக்கப்பட்டவா, ஏன்னா என்னை நம்பி ஒரு குடும்பம் இருக்குது, அதுல இருந்து நான் வந்து போலீஸில் மாட்டிக்கிட்டேன், அவங்ககிட்ட இருந்து தப்பிச்சு வரும்போது தான் உங்ககிட்ட வந்து நான் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லும் போது என் பேரு கீதாவாகும், தீபா கிடையாது அப்படிங்கிறாங்க. எனக்குன்னு ஒரு குடும்பம் நான் இருக்குது அப்படின்னு சொல்லும் போது இது கெட்டதுமே கார்த்திக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. அப்போ அவங்க உண்மையிலேயே தீபா கிடையாதா, இவங்க வந்து வேற ஒரு பொண்ணா, அப்போ பார்க்கறதுக்கு அப்படியே அச்சு அசலாக தீபா மாதிரியே இருக்கிறாங்களா, ஐயோ இதை நம்பி நான் வேற ஆனந்துக்கிட்ட வேற சொல்லிட்டேனே, நம்ம தீபா கிடைச்சிட்டான்னு வேற சொல்லிட்டேனே, அம்மாவை காப்பாத்துறதுக்காக இப்போ தீபாவை நான் அழைச்சிட்டு போறேன்னு வேற சொல்லிட்டேனே, இப்போ என்ன பண்றதுக்குன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு கார்த்தி நினைக்கிறாங்க. அப்போ அவங்க சொல்றாங்க, சரி சார் என்னை காப்பாத்துனதுக்கு ரொம்பவே thanks, நான் அங்கேருந்து கிளம்புறேன் அப்படிங்கும்போது, இல்லை உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படிங்கிறாங்க. என்கிட்ட என்ன பேச போறீங்க அப்படின்னு சொல்லும் போது அப்போ வந்து அவங்க கார்த்தி வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கொண்டு காட்டுறாங்க. அது பார்த்தோம்னா கார்த்தி பக்கத்தில் தீபா இருக்கிற அவங்க கல்யாண ஃபோட்டோவாக இருக்குது. இதை பார்த்ததுமே கீதா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சார் இந்த பொண்ணு என்ன மாதிரி இருக்கிறாங்க, இவங்க யாரு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இவ என்னுடைய மனைவி அப்படிங்கிறாங்க. என்னது உங்க பொண்டாட்டியா, என்ன சொல்றீங்க, அப்படியே அச்சசலாக பார்க்கறதுக்கு என்ன மாதிரிக்கே இருக்கிறாங்க, இப்போதான் எனக்கு புரியுது, அதனால தான் வந்து நீங்கள் என்ன தீபா தீபான்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருந்தீங்களா, சரி நீங்கள் எதுக்காக என்ன கூப்பிடுறீங்க, உங்கள் மனைவி உங்கள் பக்கத்தில் தானே இருப்பாங்க, அப்புறம் எதுக்காக என்கிட்ட வந்து என்ன வந்து தீபா தீபான்னு சொல்லி கூப்பிட்டீங்க, எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லும் போது அப்போ கார்த்தி நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. இதை கெட்டவரை தான் வந்து அவங்களுக்கு புரியுது. ஓஹோ இதனால தான் நீங்கள் என்ன வந்து இந்த மாதிரி நினச்சிட்டீங்களா, ஐயையோ ரொம்பவே நீங்கள் பாவம் சார், இந்த மாதிரி இந்த பொண்ணுக்கு இப்படி நடந்திருக்கவே கூடாது, சரி நான் கிளம்புறேன், உங்களை பார்த்தா எனக்கு ரொம்பவே பாவமாக இருக்குது, சரி நான் கிளம்புறேன் சார், என்னை நம்பி ஒரு கூட்டமே இருக்குது, நான் கிளம்பி போகிறேன் அப்படின்னு சொல்லும் போது, இல்லை நீங்கள் கிளம்பக்கூடாது, நீங்கள் இங்கே தான் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. என்ன பேசிட்டு இருக்கிறீங்க, நான் எதுக்காக உங்க கூட இருக்கணும் அப்படிங்கும்போது, எங்கள் அம்மாவோட உயிரை காப்பாற்றணும், அதுக்கு நீங்கள் வந்து என் கூட இருக்கணும் அப்படிங்கிறாங்க. என்ன சார் விளையாடுறீங்களா என்ன, உங்கள் அம்மாவை காப்பாத்துறதுக்குன்னா நீங்கள் டாக்டர்கிட்ட போய் சொல்லுங்க, அதுக்கு எதுக்கு என்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறீங்க, நான் என்ன டாக்டரா என்ன அப்படின்னு கீதா சொல்லும் போது, இல்லை இப்போ டாக்டரோட வைத்தியம் கூட தேவை கிடையாது, என்னுடைய மனைவி தான் தேவைப்படுறாங்க, என்னுடைய மனைவி மாதிரிக்கே நீங்கள் இருக்கிறீங்க, எங்கள் அம்மா அப்பா வந்து உங்களை பார்க்கணும் தான் ஆசைப்பட்டுட்டு இருக்கிறாங்க, அதாவது உங்களைன்னா உங்களை கிடையாது, என் மனைவி உருவத்தில் இருக்கிற உங்களை பார்த்தாக்கி கண்டிப்பாக எங்கள் அம்மா வந்து உயிர் பழிச்சிருவாங்க அப்படிங்கவும், என்ன சார் நீங்கள் என்னமோ சினிமாவில் வர மாதிரிக்கு எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறீங்க, இதெல்லாம் நடக்கிற கதையா, அதெல்லாம் முடியாது, நான் பாட்டுக்கு கிளம்பி போகிறேன், நீங்கள் டாக்டர்கிட்ட சொல்லி நீங்கள் கடவுள்கிட்ட போய் வேண்டிக்கிடுங்க, உங்கள் மனைவி திரும்ப வந்துடட்டும்னு, கண்டிப்பாக உங்கள் மனைவி உயிரோட வருவாங்க அப்படிங்கும்போது, இல்லை என் மனைவி வர்றது ரொம்பவே வந்து கஷ்டம், அவள் எங்கே இருக்கான்னு எனக்கு ஒன்றுமே தெரியல, போலீஸ்காரங்க வேற அவள் இறந்து போயிட்டு தான் சொல்லிட்டாங்க, இது வரைக்கும் நான் என் வீட்டில் வந்து இந்த விஷயத்தை பற்றி நான் சொல்லாமல் தான் இருந்துட்டு இருக்கிறேன், அதனால தயவு செய்து எங்கள் அம்மாவை காப்பாற்றணும், நான் சொல்கிற மாதிரிக்கு நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுக்கு வேண்டிய பணத்தை நான் கொடுக்குறேன் அப்படிங்கிறாங்க.
என்ன சார் சொல்றீங்க, பணத்துக்காக அப்போ நீங்க சொல்ல போனேக்கு உங்க மனைவியே என்னை நடிக்க சொல்றீங்களா அப்படிங்கும்போது, ஆமா மேடம், நீங்க என் மனைவியை தயவு செய்து நடிங்க, நீங்க நடிச்சீங்கன்னா தான் எங்க அம்மா வந்து உயிரோட காப்பாற்ற முடியும், என் மனைவி தான் என் கூட இல்லை, ஆனா கண்டிப்பா அவ திரும்ப வருவான்னு சொல்லி நான் நம்பிக்கையோட இருந்துட்டு இருக்கிறேன். இப்போ எங்க அம்மாவோட உயிரை காப்பாற்றணும்னா நீங்க வந்தா மட்டும்தான் காப்பாற்ற முடியும், தயவு செய்து வாங்க அப்படிங்கும்போது, என்ன சார் பணத்தை காட்டி என்ன ஆசை மூட்டி நீங்க இந்த மாதிரிக்கெல்லாம் நீங்க வந்து நடிக்க சொல்றீங்களே, நான் ஒரு கல்யாணம் ஆகாத பொண்ணு, நான் எப்படி உங்க கூட கல்யாணம் முடிஞ்ச மாதிரிக்கும் உங்க வீட்டுல நான் இருக்க முடியும் அப்படிங்கும்போது, மேடம் தயவு செய்து நான் சொல்றது கேளுங்க, எங்க அம்மாவோட உயிரை காப்பாற்றணும்னு நீங்க வந்தே தீரணும், நீங்க எவ்வளவு பணம் கேட்டாலும் நான் கொடுக்குறேன் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே கீதாவோட மனசு வந்து மாற ஆரம்பிச்சிருது. அப்ப நான் எவ்வளவு பணம் கேட்டாலும் நீங்க கொடுப்பீங்களா அப்படிங்கும்போது, ஆமா நீங்க எவ்வளவு பணம் கேட்டாலும் நான் கொடுப்பேன் அப்படிங்கிறாங்க. இதை சொன்னதுமே அவங்க வந்து ஒத்துக்கிட ஆரம்பிச்சிருந்தாங்க. சரி சார், ஃபர்ஸ்ட் என் கையில இருக்கிற விலங்க கலட்டணும் அப்படிங்கவும் அப்ப கார்த்தி வந்து அவங்களுக்கு உதவி பண்றாங்க. உதவி பண்ணதுமே வந்து அப்ப வந்து கீதா சொல்றாங்க, சரி இப்போ வந்து நான் உங்க மனைவி மாதிரிக்கு நடிக்கணும், இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது அவங்களுடைய சாரி எல்லாமே எடுத்து கொடுக்குறாங்க. நீங்க இதே மாதிரிக்கு மேக்கப் பண்ணிட்டு வாங்க அப்படிங்கும்போது கீதாவும் வந்து தீபா மாதிரிக்கு அவங்க வந்து புடவையெல்லாம் கட்டி அவங்க மேக்கப் பண்ணிட்டு வராங்க. இதை பார்த்ததுமே அச்சஸ்ல தீபா மாதிரியே அவங்க இருக்கிற மாதிரி கார்த்திக்கு தெரியுது. இப்படி மட்டும் நீங்க எங்க அம்மா முன்னாடி நின்னீங்கன்னா கண்டிப்பா எங்க அம்மாவை காப்பாத்திட முடியும். அது மட்டும் இல்ல, நீங்க வந்து தீபா அப்படிங்கிறது தான் என் குடும்பத்துல உள்ள அவ்வளவு வரையுமே நம்ப வைப்பேன். அதனால நீங்க அவ்வளவு வெரைட்டின்னு நீங்க தீபா மாதிரிக்கே தான் நீங்க வந்து நடிக்கணும் அப்படிங்கிறாங்க. என்ன சார் சொல்றீங்க, உங்க ஒய்ஃப் வந்து உங்க குடும்பத்துல எப்படி இருந்தாங்கன்னு எனக்கு ஒண்ணுமே தெரியாது, அப்படி இருக்கும்போது நான் எப்படி நடிக்க முடியும், அவங்ககிட்ட எல்லாம் எப்படி பேசணும்னு எனக்கு தெரியாது அப்படிங்கும்போது அப்ப கார்த்தி வந்து யார் யார்கிட்ட எப்படி பேசணும்னு சொல்லிட்டு எல்லாமே சொல்லி கொடுக்குறாங்க. யார் யாரு யாருன்னு சொல்லிக்கிட்டு அதையும் சொல்லி கொடுக்குறாங்க. இவங்க தான் வந்து உங்க அப்பா அம்மா, இவங்க தான் வந்து எங்க அண்ணி அப்படின்னு எல்லாமே சொல்லி கொடுக்குறாங்க. இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லும் போது, ஆ ஓகே ஓகே நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு கீதாவும் சொல்றாங்க. சரி நீங்க வந்து இதே மாதிரிக்கு நடிச்சிட்டு இருந்தா போறோம், கூடிய சீக்கிரத்துல வந்து என் மனைவி வந்துருவா, அதுக்கப்புறம் நீங்க இருந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லும் போது கீதாவும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி வந்து
தீபாவோட உருவத்தில் இருக்கிற அந்த கீதாவை கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ வந்து அவங்கள்ட்ட சொல்கிறாங்க, உங்கள் பேர் வந்து கீதா கிடையாது தீபாவாக்கும், அதனால எல்லாரும் உங்களை தீபான்னு தான் சொல்லி கூப்பிடுவாங்க, நீங்களும் வந்து அவங்ககிட்ட வந்து பேசணும், நீங்கள் வந்து தெரியாத மாதிரி இருந்துடக்கூடாது அப்படிங்கும்போது, அதுதான் நீங்கள் எல்லாமே என்கிட்ட சொல்லிட்டீங்களா சார், நான் கரெக்டாக நான் நடிச்சிருவேன், நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டாம், நான் சொன்ன பணத்தை மட்டும் நீங்கள் கொடுத்துட்டாலே போகிறோம், நீங்கள் சொன்ன மாதிரி நான் நடிக்க தயார் அப்படின்றதாங்க. அடுத்து கார்த்தி வந்து அவங்க தீபாவை அழைச்சிட்டு அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. ஹாஸ்பிட்டலுக்கு உள்ளே வந்ததுமே வந்து ஐஸ்வர்யா பார்க்குறாங்க. பார்த்ததுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இது, தீபா உயிரோட வந்துட்டாளா, அவ எப்படி உயிரோட வந்தா, நம்ம மலை மேலே உச்சில இருந்து நம்ம கீழே தள்ளி விட்டோம், ஆனால் தீபா எப்படி உயிர் பொழைச்சு வந்தா, ஒண்ணுமே தெரிய மாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா வந்து பயந்து போய் ஒளிஞ்சு போய் இருந்துட்டு இருக்கிறாங்க. இவ மட்டும் நம்மளை பார்த்துட்டா அவ்வளோதான், எல்லா உண்மையும் சொல்லிடுவா, இவளை வந்து நம்ம மேல இருந்து கீழே தள்ளி விட்டது நான் தான் சொல்லிட்டு எல்லா உண்மையும் சொல்லிடுவா அப்படின்னு ஐஸ்வர்யா வந்து பயந்து போய் அவங்க போய் ஒளிஞ்சு நிற்கிறாங்க. அடுத்து தீபா வந்து அங்கே ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வரவும் அவங்கள பார்த்ததுமே எல்லாரும் ஓடி போய் தீபா நல்லா இருக்கிறியா, நீ எங்கே இருந்த, உனக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து அவங்ககிட்ட வந்து பார்க்கும்போது அப்போ தீபா சொல்கிறாங்க, எனக்கு ஒன்றும் இல்லை, நான் வந்து மேலேருந்து கீழே விழுந்துட்டேன், அதுக்கப்புறம் எனக்கு வந்து மயக்கத்தில் இருந்தேன், என்னை காப்பாற்றி ஒருத்தவங்க வந்து வீட்டில் வந்து என்னை வந்து ஒப்படைச்சாங்க அப்படின்னு சொல்லி அவங்க கார்த்தி சொல்லி கொடுத்த மாதிரிக்கு அவங்களும் சொல்லி நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து தீபா வந்து கார்த்தியை பார்த்து தலையசைக்கவும் கார்த்தியும் ஓகே ஓகே அப்படிங்கிறாங்க. அடுத்து வந்து அபிராமியை பார்க்கறதுக்காக தீபாவை அழைச்சிட்டு போ அப்படின்னு அருணாச்சலம் சொல்லும் போது அப்போ தீபாவும் வந்து அபிராமியை பார்க்கறதுக்காக அவங்க ஐசியூ வார்டுக்குள்ளே வராங்க. அங்கே வந்ததுமே அத்தை நான் தான் உங்க தீபா வந்துட்டேன் அப்படின்னு அபிராமியோட கையை பிடிச்சிட்டு கீதா சொல்லவும் இதை பார்த்ததுமே கேட்டதுமே கொஞ்ச நேரத்தில் அபிராமி வந்து கண் முழிச்சிருந்தாங்க. அதை பார்த்துட்டு டாக்டர் ரொம்பவே சந்தோஷப்படுதாங்க. நீங்க தான் தீபாவா அப்படிங்கும்போது ஆமா இவ தான் என் மனைவி தீபா அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே வந்து டாக்டர் சொல்றாங்க, பாத்தீங்களா அவங்கள பார்த்ததுமே உங்க அம்மா வந்து பொழைச்சிட்டாங்க, இவங்க மட்டும் இல்லைன்னா உங்க அம்மாவை காப்பாத்திருக்கவே முடியாது, நாங்க எவ்வளவுதான் வந்து நாங்க வைத்தியம் பார்த்தாலும் சரிதான், ஆனா அவங்க ஆள் மனசுல வந்து உங்க மனைவியோட பேரு தான் உச்சரிச்சுட்டே இருந்தாங்க, இப்ப பாத்தீங்களா உங்க மனைவி வந்ததுமே உங்க கண் முழிச்சிட்டாங்க அப்படிங்கவும் இது கெட்டதுமே கார்த்தி எதுவுமே பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப அபிராமி வந்து அவங்கள பாக்குறாங்க. தீபா வந்துட்டியா தீபா, என்னுடைய தீபா வந்துட்டாளா, உனக்கு ஒன்றும் ஆகலையே, அந்த ரம்யா உன்னை வந்து கடத்திட்டு போனாலும் உனக்கு எதுவும் ஆபத்து இல்லையே அப்படிங்கும்போது எனக்கு எந்த ஆபத்தும் இல்லத்த அப்படின்னு வந்து கீதா சொல்றாங்க. இதை கேட்டதுமே அபிராமி சொல்றாங்க, என் மருமக வந்துட்டாளா, எனக்கு அதுவே போதும், என் உடம்பு நல்லாயிரும் அப்படின்னு சொல்லும் போது கார்த்தி என் மருமகளை அழைச்சிட்டு வந்துட்டியே அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அபிராமி வந்து உயிர் பொழைச்சனால குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ மீனாட்சி சொல்றாங்க, எல்லா திருஷ்டியும் முடிஞ்சு போச்சுது, நல்ல வேலையா நம்ம மேலே யாரோ கண்ணு போட்டுட்டாங்க, அதனால தான் இந்த முறையில் நடந்து போச்சுது, தீபாவும் வந்துட்டா அத்தையும் பொழைச்சிட்டாங்க, இதுக்கு மேலே என்ன வேணும், எனக்கு இதுவே போர் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ ஜானகியும் தர்மலிங்கமும் அவங்களும் வந்துருந்தாங்க. வந்ததுமே இவங்களை பார்த்து தான் அவங்களும் சந்தோஷப்படுதாங்க. தீபா வந்துட்டியா, நீ வந்துடணும்னு சொல்லி தான் வந்து நான் கோயிலில் நானும் அப்பாவும் வந்து வேண்டிக்கிட்டு இருந்தோம், எல்லா பிரார்த்தனையும் பண்ணிட்டு இருந்தோம், உங்களுக்கும் சம்பந்தியமா நீங்களும் நல்லா ஆயிட்டீங்களா, இது போதும், வேற எங்களுக்கு எதுவும் வேண்டாம், நாங்கள் எவ்வளோ பயந்துட்டோம் தெரியுமா அப்படிங்கும்போது அப்போ தீபா வந்து பெரிய லெவலில் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ஜானகி கேட்குறாங்க, என்ன தீபா நான் பேசிக்கிட்டே இருக்கிறேன், நீ எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்துட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, இல்லைம்மா நான் வந்து கொஞ்சம் எனக்கு வந்து ரெஸ்ட் தேவை, அதனால தான் எனக்கு என்னமோ மாதிரி இருக்கேன் அப்படிங்கிறாங்க. அப்படியா, சரி சரி ஓகே, உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை இல்லை அப்படின்னு சொல்லும்போது எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைம்மா, நீங்கள் பயப்படாதீங்க அப்படிங்கிறாங்க. அப்போ மைதிலியும் கேட்குறாங்க, தீபா உன்னை ரொம்ப போட்டு கஷ்டப்படுத்திட்டாளா அந்த ரம்யா அப்படிங்கும்போது, என்னது ரம்யாவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் ரம்யா தானே உன்னை கடத்திட்டு போன அப்படிங்கவும் அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, மைதிலி இப்போதைக்கு எதுவும் பேச வேண்டாம், அவங்களே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு வந்திருக்கிறாங்க, அதனால இதை பற்றி ஒன்றும் பேச வேண்டாம், இதெல்லாம் நம்ம அப்புறமா பேசிக்கலாம் அப்படிங்கும்போது அப்போ மைதிலி சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா டாக்டர் சொல்கிறாங்க, உங்கள் அம்மா உடம்பு சரியாயிடுச்சுது, நீங்கள் வந்து வீட்டுக்கு அவங்கள அழைச்சிட்டு போகலாம் அப்படிங்கவும்
அப்போ அபிராமி அழைச்சிட்டு வீட்டுக்கு வராங்க. தீபாவுக்கு என்ன நடந்தது? ஏன்னா அவங்க இறந்து போயிட்டாங்கன்னு சொன்னாங்களே தவிர அவங்கள காட்டவே இல்லை. இந்த கீதா அப்படிங்கிறவங்கள வந்து தீபாவா கார்த்தி நடிக்க வச்சிருக்கிறாங்க. அவங்க கீ தீபா கிடையாது, கீதா தான் அப்படிங்கிற உண்மையை வந்து கண்டிப்பாக ஐஸ்வர்யா வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஐஸ்வர்யா வந்து தெரியும் தீபா உயிர் பிழைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு.
அடுத்ததான் அந்த கதை என்ன மாதிரி கொண்டுட்டு போகிறாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.